நல்ல நல்ல பில்லாக இருக்குது. கண்ணுட்டி தின்னு தொலையுமா என்னன்னு வேறு தெரியல. மண் வெறும் ஈரமாக இருக்குது. அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்ம சொந்தங்கள்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து நம்ம சண்டே ஸ்பெஷல் என்ன, நம்ம சொந்தங்கள் வீட்டிலலாம் கறியா மீனா என்னன்னு கமெண்டில் சொல்லுங்கள். எங்கள் வீட்டில் இன்றைக்கி என்ன சாப்பாடுனா ச மீன் குழம்பு, கெண்டை மீன் குழம்பு. எல்லோரும் வாங்க சாப்பிட்லாம் நம்ம வீட்டுக்கு. இன்றைக்கி வந்து நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, கொல்லைக்கு தான் வந்திருக்கோம். நம்ம நம்ம வந்து இந்த துத்தவ கொல்லையில் வந்து இது வந்து செண்டுகா செடின்னு சொல்லலாம், துலுக்க சாமந்தின்னு சொல்லலாம், சாமந்தி பூன்னு பல பேர் சொல்கிறாங்க. அது வந்து போட்டிருக்கோம், இங்கேயும் போட்டிருக்கோம். அங்கே நம்ம வீட்டுகிட்டையும் கொஞ்சம் கன்று வச்சுருக்கோம். அது இப்போ தான் களை வெட்டணும், உங்களுக்கே தெரியும் அந்த வீடியோ பார்த்தவங்களுக்கு. அது வந்து இன்னும் கண்ணாக தான் இருக்குது. இது கொஞ்சம் முன்னாடியே வச்சது, முன்னாடியே வச்சதுனால இப்போ வந்து பூ ரெடி ஆகிடுச்சு, பூக்க ஆரம்பிச்சிது. இங்கே பாருங்க, எல்லாத்துலேயுமே மொக்கு வச்சுச்சு. ஒரு சில செடியில் வந்து பூவே வெளியே வர ஆரம் மலர ஆரம்பிச்சிச்சு. எல்லாத்துலேயுமே முக்கு வச்சிருக்கு, பூ பூக்க ஆரம்பிச்சிச்சு. இது வந்து கொஞ்சம் இப்போ ஒரு பத்து நாளாக அங்கே களை வெட்டிட்டு இருந்ததால இதை கவனிக்காமல் விட்டுட்டோம். இது வந்து நல்லா இப்போ வந்து பில்லு பாருங்க எப்படி இருக்குன்னு, கொழு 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 கொழுன்னு நல்லா வெறும் கம்மம்புல்லாக இருக்குது, செம்மையாக இருக்குது. அப்படியே கொல்லைக்கு இப்போ வந்து நைட்டு மழை வேற பெஞ்சிச்சா, அதனால நல்லா சூப்பராக இருக்குது. இப்போ ஒரு வாரமாக நல்ல வெயில், அந்த வெயிலோட இருந்திருந்ததுன்னா இந்த புல்லுலாம் நல்லா மாட்டுக்கு நல்லா அரிச்சு போட்டிருக்கலாம் களை வெட்டி. இப்போ வந்து மழை பெஞ்சதுனால இந்த ஈரத்தில் திங்கிதேன்மோ தெரியல. நாங்கள் சரி வந்ததுக்குள்ள பிக்கல மா கண்ணுட்டியாவது திங்கும், நல்லா கம்மம் இல்லை அழகாக இருக்குன்ட்டு அரிச்சிருக்கோம் நானும் அஜயும். அப்புறம் மழையில் வேற ரெண்டு மூணு செடி சாஞ்சிச்சு. தான் அந்த செடி, இந்த பூ இருக்கிற செடி எல்லாம் சாஞ்சிச்சு. மண்ணள்ளி வச்சு அமுக்கி வச்சுருக்கோம். அது நிற்குமோ? இன்னைக்கு பொழுதுக்கும் ஊமை வெயிலாகவே அடிச்சுது. இன்றைக்கும் மழை வரும்னு நினைக்கிறேன். மழை வர மாதிரி தான் ஒரே உருக்கமாக இருக்குது. இன்றைக்கும் மழை கண்டிப்பாக உண்டுன்னு நினைக்கிறேன். இந்த இருக்கிற பில்லுக்கு எத்தனை ஆள் வச்சு வெட்ட முடியும்னு தெரில, அவ்வளோ ஆள் ஆகும்னு நினைக்கிறேன். இதாங்க விவசாயிகளோட நிலமை. எல்லாரும் சொல்றீங்க, எதுக்கு விவசாய வேலை செஞ்சுட்டு கெத்தா பாட்டு போடுங்க, எதுக்கு சோகா பாட்டு போடுறீங்க, சோகா பாட்டு போடுறீங்கன்னு. என்ன இங்கே விவசாய வேலை செஞ்சு என்ன கெத்து? நம்மளே முதலாளி, நம்மளே தொழிலாளி, அவ்வளோதான். இல்லை கெத்துலாம் ஒன்றும் இல்லை. படுற பாட்டு கூட பலன் கிடைக்க முடிய மாட்டேங்குது. ஏதோ ஒரு இதில் பத்து ரூபா கிடைக்குது, இல்லைன்னு சொல்லலை. ஒரு சில இதெல்லாம் ரொம்ப மோசமாக நஷ்டத்துக்கு போயிடுது. பார்ப்போம். இந்த பூவு நல்லா நம்மள்ட்ட எந்த பொருளுமே இருக்கிறப்ப விலை போகவே போகாது, இல்லாத பொருளுக்கு தான் விலை போகும். இப்போ இது நல்லா விலை போயிட்டு இருக்குது. இந்த ஆடி இந்த பிள்ளையார் சுற்றி ஆடி பதினெட்டுக்கெலாம் இப்போ ஆயுத பூஜை வருது, அதுக்கு இந்த பூவெல்லாம் ரெடி ஆகிடும். பார்ப்போம் அப்போ என்ன விலை கிடைக்குது என்ன ஏதுன்ட்டு. இந்த பூவெலாம் ஒரு கிலோ பூ நல்லா இவ்வளோ பூ போட்டால் ஒரு கிலோ வரும். ஒரு கிலோ எவ்வளோன்னு எடுப்பாங்க? பத்து ரூபான்னு கூட போட்டிருக்கோம் ஒரு கிலோ.
பத்து ரூபா, முப்பது ரூபா அதிகபட்ச விலை இதுக்கு. ஐம்பது ரூபா இல்லைன்னா முப்பது ரூபா. இதான் கிலோ பத்து ரூபான்னு நாங்கள்லாம் பத்து கிலோ பூ நூறுரூவாய்க்கு போட்டிருக்கோம். நம்மள்ட்ட எதுவுமே இருக்கிறப்ப விலையே வைக்காது. அப்பா, எல்லாரும் கவிதாஸ் அக்கா சேனல் வந்து கேட்டுகிட்டே இருக்கீங்க. அவங்க பேர் வந்து இன்பவல்லி, அவங்க சேனல் பேர் தான் கவிதாஸு. அந்த சேனலை செக் பண்ணுங்க. அப் அந்த அக்கா வள்ளியா வள்ளியான்னு கேட்குறீங்க. அந்த அக்கா வரல, மழை பெஞ்சதுனால எங்கள் வீடு கொல்லை உள்ளார இருக்குது. வந்தால் அவங்க வந்து வண்டி ஒலையா விடுமா, அதனால வரமாட்டேங்கிறாங்க. நாளைக்கு வரேன்னு இருக்காங்க. நாளைக்கு வருவாங்களா என்னன்னு தெரில. வந்தால் கண்டிப்பாக சேர்ந்து வீடியோ போடுவோம். அப்புறம் வந்து உங்கள் தோழி உங்கள் தோழி எங்கே எங்கேங்கிறீங்க. என் தோழி இல்லை, அவங்க வந்து எங்கள் அத்தை பொண்ணு, எங்கள் அப்பாவோட கூட பிறந்த தங்கச்சி பொண்ணு அவங்க. எனக்கு அவங்க அத்தை பொண்ணு, அவங்களுக்கு நான் தாய் மாமா பொண்ணு. நிறைய வீடியோவில் இந்த இதை சொல்லியிருக்கிறேன், இன்னும் புதுசாக வரவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. அப்பா, என்ன பண்ணுறது, பார்க்குறதுக்கு நல்லா கண்ணுக்கு குளிர்ச்சியாக அழகாக இருக்குது. பூ என்ன ரேட் இருக்கும், எவ்வளோ பூக்கும் என்னன்னு தெரில. முக்குலாம் நிறைய வச்சுருக்கு. கொத்தி பார்க்கும் என்ன கடவுள் படி அளக்குறாரு. இந்த பிள்ளை கண்ணு விட்டு திங்குதோ என்னமோ, சரி அள்ளிட்டு போய் பார்ப்போம். சரி ஓகே நண்பர்களே, இந்த இந்த விஷயத்த வந்து உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்ட்டு தான் இந்த வீடியோவே. வீடியோவே லாங் வீடியோவே ரெண்டு மூணு நாளாக எடுக்கல, டைம் கிடைக்கல, உடம்பு சரியில்லாமல். நிறைய பேர் கேட்குறீங்க, அக்கா உடம்பு சரியில்லை என்னாச்சு என்னாச்சுன்னு. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது நீங்கள் கேட்டது. எனக்கு வந்து என்னென்னா லோ ஜவ்வு பிரச்சனை, தேய்மான பிரச்சனை, கை கால் இழுக்கிற மாதிரி, ரத்த ஓட்டம் கம்மியாயிட்டுது, விட விட நடுக்குது, லோ ப்ரெஷர் மாதிரி ஆகுது, எந்த வே இந்த கையால் எதுவுமே பண்ண முடியல, இந்த மாதிரி பல பிரச்சனை. அன்னைக்கு அது மாதிரி கை கால்லாம் நடுக்க ஆரம்பிச்சிச்சு. அதனால தான் போய் ட்ரிப்ஸு போட்டுட்டு வந்தோம். அதனால தான் போய் ட்ரிப்ஸு போட்டுட்டு வந்தோம். வேலைலாம் நான் கடுமையாலாம் செய்யறதில்ல, தம்பி தான் விவசாயம் பண்ணுறான். நான் வந்து சும்மா கொஞ்சம் ஹெல்ப்புக்கு நான் ஏதாவது சின்ன சின்ன வேலை செஞ்சு அதை வீடியோ எடுத்து போடுறேன், அவ்வளோதான். நான் பெருசாலாம் இப்போல்லாம் இந்த வேலையை செய்யறதில்ல, கொஞ்சம் கொஞ்சம் எல்லாத்தையுமே குறைச்சிட்டேன். ஏன்னா இப்போ வந்து நான் பொம்மை மாதிரி இன்னும் கொஞ்சம் ஸ்டேஜ் போனால் பொம்மையாக ஆகிடும் நட்டுருக்கு, அந்த லெவலுக்கு தான் வந்துட்டேன். சரி ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த விஷயத்த உங்கள்கிட்ட சொன்னதில் எனக்கு ரொம்ப சந்தோஷம். எனக்கு பார்க்கறதுக்கு அழகாக இருந்தது, சரி ஒரு வீடியோ எடுக்கலாம் அப்படின்ட்டு எடுத்தேன். எனக்கு எனக்கே பார்க்க ஆசையாக இருக்குது இந்த லொக்கேஷன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் V Ajay Son of vanitha YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். விவசாய சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம லாங் வீடியோலாம் பாருங்கள் நண்பர்களே. Okay, bye.